ஓம் சரவணபவாய நமஹ.
ஆகாயமே இடிந்து என் தலைமேல் விழும்படியாக ஏதேனும் பெரிய தீமை வந்தாலும் அப்போதும் என்னை காக்க முருகன் வருவான் என்று என்னையே நம்பியிருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன்னை கைவிடாமல் காக்க முருகன் வந்துவிட்டேன். கவலைப்படாதே, நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும், மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். என் பிள்ளையே, கவலை கொள்ளாதே. என்னால் தாங்க முடியவில்லை என்று ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களை சொல்லி கரைகிறாய், கதறுகிறாய். இதோ உன் அப்பன் ஓடோடி வருகிறேன். யாமிருக்க பயமேன், நான் இருக்கிறேன், அச்சமேன் உனக்கு. உன்னை விட்டு யார் போனாலும் போகட்டும், அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள். என் செல்வமே, உன் அருமை தெரிந்தவன் நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஒருபோதும் குழந்தாய், எதை நினைத்தும் கலங்காதே. அது என்னால் தாங்க முடியாமல் போகலாம். இன்னும் புரியவில்லையா? யாம் இருக்கும் போது பயம் ஏன் உமக்கு? உன்னை தவிர உனக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு. விட்டுக் கொடுக்கும் அனைத்தும் ஓர்நாள் உனக்கே உரிமையாகும். உனக்காக யாருமில்லை என்பதை விட யாழுக்காகவும் நீ இல்லை என்பதே உண்மை. இதுதான் உன் வாழ்க்கை. என் பிள்ளையே, நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்தில்தான் உள்ளாய். அஞ்ச வேண்டாம் உனக்கு ஏதாவது நேருமோ என்று. முருகா என்று அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பலமுறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உள்ளேன். ஏன் என்றால் எனக்கு நீ பிரியமான பிள்ளை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்வாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாகிருக்கிறேன். என் பிள்ளையே, ஏன் இன்னும் சோகம்? எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகிறாயா? பொருளாதாரம் முன்னேறவில்லையே என்று கவலைப்படுகிறாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் அதற்கான காலகட்டத்தில் உனை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் பொருளாதாரம் நன்றாக இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவருக்கு செய்து வா. அடுத்தடுத்து உன் பொருளாதாரம் மேன்மை அடையும். உன வாழ்க்கை நிலை இப்போது உயர ஆரம்பித்துவிட்டது. உந்தன் சிக்கலான காலம் முடிந்து நீ எதிர்பாராத மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கு தயாராய் இரு. யாமிருக்க பயமேன் உனக்கு? என் பிள்ளையே, உன் உலகம், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைத்தும் இப்போது உனக்கு நன்றாக புரிந்துள்ளது. அது தெரிந்தும் நீ விளையாட்டாக கூட யாரையும் சோதிப்பதற்காக வாதாடாதே. எப்போதும் அமைதியை கடைபிடி. இவர்கள் மாறியிருப்பார்கள், அவர்கள் மாறி இருப்பார்க என்று நீ ஒன்றை பேச ஆரம்பித்தால் அது வேதனையை சேர்க்கும். வாழ்வை அதன் போக்கில் போகவிடு. சில நாட்கள் நீ அதன் போக்கிலேயே செல். எல்லாம் புரிந்தவனுக்கு அமைதியே வெற்றியை தேடித்தரும். அமைதியாக உன் கடமைகளை செய். நீ இழந்த அனைத்தும் திரும்ப கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
பிள்ளையே, வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்துவிடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க இறைவனுக்கு ஒரு நொடி போதும். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நடக்கும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் முதுகில் குத்தியது மட்டும் அல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டு இருக்கும் போலியுறவின் நெருக்கமே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாதே. அவர்வர் பலன் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலையை விட்டுவிடு. கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு நிச்சயம் ஒரு காலம் வரும். காலம் பதில் சொல்லும். காத்திரு. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை என்பதை புரிந்துகொள். பிள்ளையே, நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தைப் பற்றிய எந்த பயமும் வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயம் உண்டு. எனவே எதிர்காலம் குறித்து எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். என் பிள்ளையே, எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. நினைவில்படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே. பொறு மனமே, அவசரம் வேண்டாம். எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். கடந்து வந்தால் அங்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியை தருவேன். உன் நிழலாய் நான் இருக்கும் வரை உன்னை எந்த துன்பமும் நெருங்காது. ஓம் முருகா என்று ஒரு முறை கூறு, உன் கவலைகள் தீரும். பிள்ளையே, எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. ஓடிக்கொண்டே இரு. எல்லைக்கோட்டை அடையாவிட்டாலும் உன் கால்கள் உறுதிப்படும். நீ செல்லும் பாதைகளில் எதுவும் தடைகள் இல்லை என்றால் அது நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ போன பாதை என்பதை புரிந்துகொள். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. கவலையை உன் காலுக்கு கீழ் கொண்டு வா, தூக்கி சுமக்காதே. ஆயிரம் பேரிடம் யோசனை கேள், ஆனால் முடிவை நீ மட்டுமே எடு. அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கதான் போகிறது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட கஷ்டங்களும் நான் அறிவேன். உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருவேன். அதுவரை காத்திரு என் குழந்தையே, குழப்பம் வேண்டாம், காத்திரு. நிச்சயம் நல்லதே நடக்கும்.
பிள்ளையே, உன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று பல பேர் நினைத்திருக்கலாம். அந்த தருணத்தில்தான் உன் வாழ்க்கைக்கான புது அத்தியாயம் ஆரம்பித்திருக்கிறது. இதை நீ உணர்ந்து இருக்கிறாய். இருந்தும் சில நேரம் பதட்டமடைகிறாய். நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்தோடு விடா முயற்சியை செய்து கொண்டே இரு. நீ முன்னே இழந்ததெல்லாம் மற்றவர்களுடைய அன்பிற்காக. இப்பொழுது உனக்கு கிடைப்பதெல்லாம் அப்பா முருகனின் அருட்கொடைகள். இழந்தது எங்கும் போய்விடவில்லை, வேறு ஒரு வடிவத்தில் உனக்கு தந்திருக்கிறேன். மகிழ்ச்சிகொள் பிள்ளையே, உன்னிடம் பெற்றுக்கொண்டு உன்னை அவமதித்தவர்களுக்கு முன்னால் மறுபடியும் புதிய கோணத்தில் உன் வாழ்க்கை சிறப்பாக ஆரம்பமாக இருக்கிறது. மகிழ்ச்சியோடு தொடர்ந்து வா, உன் பின்னால் நான் இருக்கிறேன். பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் எளிதில் கிடைத்துவிட்டால் அதற்கான பலன் தெரியாது. ஆனால் பல போராட்டங்களுக்கு பின்னர் கிடைத்தால் அதன் மதிப்பு வெகுவாக இருக்கும். நீ போராடிக் கொண்டு இருக்கும் காரியத்தில் விரைவில் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியும் எடுத்து வை. நீ வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை காண்பாய். உன்னோடு இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன், என்னை நம்பு. பிள்ளையே, புரியாத வார்த்தை இருந்தும் பயன் இல்லை, புரியாத வாழ்க்கை வாழ்ந்தும் பயன் இல்லை என்று நினைத்து அழுது நீ கோழையாகாதே. உனக்கு நண்பன் நீயே, உன்னை காப்பாற்ற வருபவர் எவர் உளர், நீயே உன் காவலன். ஆதனால் யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காதே, உனக்கு நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கைக்கு எல்லை அமைத்து வாழ், ஆனால் எல்லைக்குள் ஒருபோதும் வாழ்க்கையை அமைத்து விடாதே. இதுவரை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தாத ஒன்று எது தெரியுமா? அன்பு. காரணம், அன்பென்றால் அகிலமும் அடங்கிவிடும் என்பதனால். ஒருவனின் வார்த்தை தரும் வலியை விட அவன் செய்யும் செயலின் வலி அதிகம். அன்பானவர்களிடம் உன் மனதை மறைத்து விடாதே. உன் மனதில் உள்ளதை மறைப்பதாயின் அன்பாய் இருப்பதுபோல் நடித்து வாழாதே. கற்பனையில் சித்திரத்தை வரைந்துவிடலாம், ஆனால் ஒருவனின் மனதை புரிந்து கொள்ளாமல் நண்பனாகிவிட முடியாது. ஒரு மனிதனின் அதீத அன்பானது தாயிடம் மட்டுமே உள்ளது. ஒன்றை பார்க்கும் விதத்தில் அது சரி தப்பு என்று முடிவு எடுத்துவிடுகிறோம். அதை எப்போதும் சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்ப்பதில்லை. அப்படி ஆராய்ந்து பார்த்துவிட்டால் சந்தேகங்கள் மனிதரிடையே தோன்றாது. ஆயிரம் தடவை உன் சந்தேகத்தை நேரே கேள், அது சிறிய கோபத்தை உருவாக்கும். ஆனால் பதில் கிடைத்துவிடும். ஆனால் உன் சந்தேகத்தை நேரே கேட்காமல் உன்னுள் வைத்து மறை முகமாய் ஒருவனை காயப்படுத்தாதே. அது உனக்கு எல்லையற்ற துன்பத்தை தந்துவிடும். இழப்பு அல்லது பிரிவின்றி எவரும் ஒன்றின் அருமையை உணருவதில்லை. மனிதனாய்ப் பிறந்து மிருகத்தின் குணத்தை கொண்டிருப்பதைவிட மிருகமாய்ப் பிறந்து அது தன் இனத்தின் மீது காட்டும் அன்புபோல் காட்டி வாழ்ந்துவிடு மனிதா. நிஜங்கள் பலவற்றை கண்ணெதிரே தொலைத்து விட்டு இருளெனும் கனவில் தேடுகிறாய். நீண்ட நாட்களாக, பல மாதங்களாக, சில வருடங்களாக மனதில் பூக்கும் மல்லிகை பூ அன்பு. அதனை தூக்கி குப்பையில் போட்டால்கூட நறுமணம் வீசும். நீயும் அதுபோலவே ஆயிரம் தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாய் இருப்பதே அழகு. திட்டமிடல் வாழ்க்கையில் அவசியமாய் இருக்கிறது. ஆனால் திட்டமிட்டபடி வாழ்வு செல்லாவிடில் வெறுப்பு ஏற்படுகிறது. உங்கள் அத்தியாவசிய தேவைக்கு திட்டமிடுங்கள், வாழ்க்கையை திட்டமிடாதீர்கள்.
என் பிள்ளையே, முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம். வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். உனக்கு நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. சோதனையில் துவண்டு போகாதே. எதையும் மனவலிமையோடு எதிர்கொள். இந்த நிலையும் மாறும். கவலை கொள்ளாதே. எல்லாமே கைவிட்டு போகிறதே என்று நினைத்து நீ கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன்தான் மீண்டும் துளிர்விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. வருந்தாதே. நியாயமாக உனக்கு கிடைக்கவேண்டிய எல்லாம் கிடைக்கும். காயத்திற்கு மருந்தும் காத்திருந்ததிற்கும் விருந்தும் கிடைக்கும். என் அருள் உன்னை வந்து சேரும். யாமிருக்க பயமேன் உனக்கு. என் பிள்ளையே, காத்திருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய்? அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை. போனது போகட்டும், அதைப் பற்றி நீ கவலை கொள்ளாதே. அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. மிக விரைவில் உன் வாழ்க்கையே அடியோடு மாறப் போகிறது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி அதிகம். அதை ஆள்வதற்கு தயாராக இரு. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் போகலாம். அவர்களுக்கும் இன்னும் நேரம் சிறிது நேரம் ஆகும் என்று அர்த்தம். ஆனால் அவர்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் வரும். நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது என்ன பயம்?
என் பிள்ளையே, உண்மையில் நீ படும் கஷ்டம் பற்றி உன் குடும்பத்தினருக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கிறது என்ற எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதுவும் ஒரு வகை கர்ம வினைதான். கடமையை செய்தும் தனியாக போராடி அந்த வினையையும் தீர்க்க வேண்டும் என்ற வகையில் உங்கள் வாழ்க்கை அமைந்துள்ளது. உனக்கு ஆறுதலே என் மீது நீ கொண்டுள்ள பக்திதான். என்னை தியானிக்கும் நேரத்தை அதிகப்படுத்து. என் நாம ஜெபத்தை கைவிடாமல் உச்சரித்து வா. என்னை வழிபடுவதை நிறுத்தாதே. உன் வழிபாடுதான் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி எதிர்மறை வினைகளில் இருந்து காக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகன் சொல்வதை சற்று கேள். நீ உனக்காக வாழ பழகிக்கொள். மற்றவர்களுக்காக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைக்காதே. மற்றவர்களுக்கு வாழ்ந்து காட்ட உன்னுடைய வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை இல்லை. நீ உனக்காக வாழத்தான் இந்த வாய்ப்பை இந்த காலம் உனக்கு தந்திருக்கிறது. உன்னை காப்பதற்கு உன் முருகன் நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனது வாழ்க்கையை முற்றிலும் நீ சந்தோஷமாக அனுபவித்து நேர்மையோடு வாழ வேண்டும். இதுவே இந்த முருகனின் விருப்பம்.
பிள்ளையே, உன் விரலே உன் கண்ணை குத்தியது போல்தான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கிறார்கள். அன்பாக இருக்கும்போது ஒருவிதமாகவும் ஆத்திரத்தில் ஒரு முகமாகவும் இரு முகமூடியிட்டு நடக்கிறார்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்பது போல் நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாறுகிறாய். மனிதர்களின் மீது அதீத அன்பு மற்றும் பற்றினால் நீ பட்ட துன்பங்கள் ஏற்கனவே ஏராளம். கிடைக்கும் நேரத்தில் என் நாமத்தை ஜபித்து உனக்குள் என்னை தேட முயற்சி செய். உன் மனம் அமைதி அடையும், நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, பற்று வேறு, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்களை புரிந்துகொள். கடமையை அமைதியாக செய்து வாழ்வை கடந்து வா, நல்லது மட்டுமே நடக்கும். பிள்ளையே, என் நாமம் சொல்லி உன் மனதிற்குள் அமைதியை வளர்த்துக்கொள். அப்போதுதான் உனக்கு வரும் சூழல்களும் அமைதியாக இருக்கும், வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும். அமைதியை உன்னிலிருந்து துவங்கு. நீ எந்த ஒரு சூழ்நிலையையும் அமைதியான முறையில் கடந்து வந்தால்தான் மற்றவர்களிடம் அதுபோன்ற அமைதியான சூழல் காணப்படும். எப்பொழுதெல்லாம் உனக்கு குழப்பமான சூழல்கள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து என் நாமத்தை கூறு. அப்படியில்லையென்றால் என் ஆலயம் வந்து என் கண்முன் அமர்ந்து நல்ல நேர்மறை எண்ணங்களை எடுத்துக்கொண்டு செல். பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரிசெய்து உன்னை நன்றாக வாழ வைப்பேன். பிள்ளையே, நீ யார் முன்னால் அவமானப்பட்டாயோ அவர்களுக்கு முன்னால் நீ நன்றாக வாழப்போகிறாய். உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளும் கூடிய விரைவில் தீரும்.
பிள்ளையே, உனக்கு பல நேரங்களில் துன்பத்தை கொடுப்பது உன் மனது மட்டுமே. உன் மனதுதான் உனக்கு வேண்டாதவைகள் அனைத்தையும் நினைக்க வைக்கிறது. அந்த மனதிற்கு நீ கடிவாளம் போட்டே ஆகவேண்டும். அதை தடுப்பதற்கு எனது நாமத்தை அதிகமாக கூறிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களை தாண்டி மூன்றாவது நபர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்காதே. அந்த முக்கியத்துவத்தை உனது வீட்டினர்களுக்கு கொடு. குடும்பத்தில் உள்ளவர்கள் சில நேரம் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். அதற்காக அவர்களை வெறுக்கவோ அவர்களிடம் வாக்குவாதம் செய்யவோ கூடாது. என்னை வணங்கும் உனக்கு பொறுமையும் விட்டுக்கொடுத்தலும் நேர்மறை எண்ணங்களும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் மனதில் நான் குடியிருப்பேன். நீ உன் மனதை அமைதியாக வைத்திருக்கும்பொழுது நான் குடியிருப்பதை நீ உணரமுடியும். வறுமைக்கு பின் வரும் செல்வமும். அழுகைக்கு பின்வரும் தைரியமும். தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிலைத்து நிற்கும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. பிள்ளையே, சாந்தம் கொள். எதற்கெடுத்தாலும் மனதில் பதட்டத்தை வைத்துக்கொண்டு வாடாதே. பதற்றத்துடன் தேடும்போது எதுவும் கிடைக்காது. நிதானமாய் தேடும்போது எதுவும் சுலபமாக கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் நிதானமாகவே இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின் போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். என்னை முழுமையாக மனதில் நம்புகிறாய். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சந்தேகம் வருகிறது.
நடக்குமா என்று நினைத்து நீயே ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு பதட்டத்தோடு ஓடுகிறாய். என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிதானமாக உன் முயற்சிகளை செய். நிச்சயமாக அனைத்தும் கைகூடி வரும்.
என் பிள்ளையே, நேர்மறை எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. எல்லாவற்றுக்கும் தீர்வு உண்டு. உன் மனம் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும்போது தீர்வும் உடனே கிடைத்துவிடும். எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் வளர்த்துவிடும். மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த அளவிற்கு பிரபஞ்சம் அவர்கள் வேண்டியதை நிறைவேற்றி தருகிறது. மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க நினைத்து கொண்டு இருப்பது உங்கள் மனதிற்கே தண்டனையாக அமைந்துவிடும். அந்த எண்ணம் நீ நினைப்பதை செயல்படுத்தும் சக்தியை இழக்க வைக்கும். மன்னிப்பதா தண்டிப்பதா என்பதை நீயே முடிவு செய். என் பிள்ளையே, ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் ஒரே நாளில் எதுவும் மாறாது. நீ எப்பொழுதெல்லாம் மன உறுதியுடன் பயணிக்கிறாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை பல மடங்காக உயரும். பிள்ளையே, நீ உன் மனதில் வைக்கும் நம்பிக்கை மட்டுமே உன்னை உயர்த்தும். நீ முயற்சி செய்தும் ஒன்று நடக்காத போது மனம் தளரக்கூடாது. அப்பொழுதுதான் நீ என்னை நம்பி பொறுமை காக்க வேண்டும். உன்னிடம் இருக்கும் நேர்மறை எண்ணங்களும் விடாமுயற்சியும் தான் நீ கேட்ட ஒன்றை கொண்டு வரும். பிடிவாதமாக நீ கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலையும் உனக்கு நான் தர வேண்டும் என்றால் உனக்கு அதற்கான தகுதியை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அதற்குத்தான் கூறுகிறேன். உனக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் என் நம்பிக்கையும் அவசியம் வேண்டும். இது அனைத்தும் இருந்தால் உன் வாழ்க்கை வெகு விரைவில் முன்னேற்றம் பெறும். என் அன்பு பிள்ளையே, நீ நல்லதை நினைத்து நல்லதை செய்கிறாய். ஆனாலும் வாழ்க்கை உன்னை சோதிக்கிறது என்றால் அது ஒரு பரிசோதனை மட்டுமே. நான் எப்போதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். எனது அருளால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ பரிசோதனையை கடந்து வந்தவுடன் உன் அப்பன் முருகன் உனக்கு அதற்கு மேலான அருளையும் பொருளையும் பெயரையும் வாழ்க்கையையும் தருவேன். பழனி ஆண்டவனின் வாக்காக உன் மனதில் பதிய வைத்துக்கொள். நிச்சயம் நீ நலமோடு வாழ்வாய். யாமிருக்க பயமேன் உனக்கு. என் பிள்ளையே முருகா, நீங்கள் என்னை எந்த அளவிற்கு பாதுகாத்தாலும் என் மனம் எதிர்கொள்ளப் போகும் கவலைகளைப் பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறது. வரும் மகிழ்ச்சியை கூட முழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் வரப்போகும் துன்பம் ஏனோ மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறாய். இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை இருக்கும். ஒரு கவலையை பல நாட்கள் சுமக்க முடிகிற உன்னால் ஏன் மகிழ்ச்சியை மட்டும் சில மணி நேரம் கூட சுமக்க முடியவில்லை என்று யோசி. நீ கவலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருகிறாய். ஆனால் சில மகிழ்ச்சியான நினைவுகளை சுமந்து பல கவலைகளில் இருந்து விடுபட முடியும். இப்போது உன் மனதில் உள்ள கவலைக்கும் தீர்வு தருகிறேன். இப்போதே அந்த கவலைகள் தீர்வதற்கான செயலை செயல்படுத்துகிறேன்.
என் பிள்ளையே, நான் உன்னிடம் எங்கிருந்து எதன் மூலமாக பேசுகிறேனோ அங்கேயே நீ என்னை தேடு. அங்கே உனக்காக என் பதில்கள் வரும் வரை காத்திரு. அதைவிடுத்து நீயாக வேறு வேறு இடங்களுக்குச் சென்று நான் உனக்கு என்ன சொல்லுகின்றேன் என்று தேடாதே. அது உனக்கு தேவையற்ற மனக்குழப்பத்தை உருவாக்கும். எது உனக்கானதோ அது உன்னிடம் சரியாக வந்து சேரும். உன்னால் ஒருவர் மன வலியை பெறுவது சில நேரம் உனக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதை நீ உணரமாட்டாய். அலைபாயும் மனது துன்பத்தை தரும். அமைதியோடும் பொறுமையோடும் நீ என் பதில்களுக்காக நீ காத்திரு. உனக்கு நல்லதுதான் நடக்கும்.
பிள்ளையே, எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தர்மத்தை செய். அந்த தர்ம தேவன் உன்னை காப்பான். உனக்கு நான் துணை இருப்பேன். பிள்ளையே, என்னை ஆலயம் வந்து காண முடியவில்லையா? உன்னிடம் பசி என்று வருபவருக்கு, உன் உள்ளார்ந்த மனதோடு, ஒரு ஆதரவற்றவருக்கு பசியை போக்கினால், நானே உன்னை காண ஓடோடி வருவேன். பிள்ளையே, உன்னை வைத்து ஒருவருக்கு பசியாற்ற கூறினேன் என்றால், நீ உயர்ந்த ஆன்மா என்று புரிந்து கொள். உனக்கு ஆயிரம் கர்ம வினைகள் உன்னை சூழ்ந்தாலும், நீ செய்த தர்மம் தலைகாக்கும். அந்த அடிப்படையில் உனக்கு நான் காலத்திடம் நியாயம் கேட்பேன். பிள்ளையே, உனக்குள்ளே நிறைய எதிர்மறை உணர்வுகளை, நீ சிறு வயதில் இருந்தே சேர்த்து வைத்துள்ளாய். அவை என்னை வணங்க வணங்க, குறைந்து வந்துள்ளன. இருந்தாலும் அத்தனை வருடங்களாக உனக்குள் இருந்த பதிவு தீர வேண்டுமானால், இன்னும் சில காலங்கள் ஆகும். உன் மனதின் எதிர்வினையும் கர்ம வினையும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. இடைவிடாது என் நாமம் கூறி, ஆலயம் வந்து, தீபம் ஏற்றிவைத்து வர எதிர்மறை எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். உனக்கு தேவையான நல்ல எண்ணங்களை செயல்படுத்த நலம் உண்டாகும்.
என் அன்பு பிள்ளையே, உனக்கான மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று நீ தற்பொழுது இருக்கும் இடத்திலேயே இருக்கு. அந்த வாய்ப்பை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நீ விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உன் மனதில் அதிகமான நேர்மறை எண்ணங்களோடு நீ இருக்க வேண்டும். அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை சற்று புரிந்து கொள். நீ மனதில் ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும் கிடைக்கும் என்று திடமாக நம்பினால் உன்னுடைய மனம் எப்பாடுபட்டாவது அதை உனக்கு பெற்று தந்துவிடும். நிச்சயமாக கூறுகிறேன், உனக்கான வாய்ப்பு உன் அருகில்தான் இருக்கிறது. அதை உனக்கு தெரிய வேண்டும் என்றால் உனக்கு நேர்மறை எண்ணங்களும் மனதில் தன்னம்பிக்கை எண்ணமும் வேண்டும். பிள்ளையே, நீ என்னை உள்ளன்போடு மனதில் சுமப்பதால் உன் சுமைகளை நான் சுமப்பேன். பிள்ளையே, ஆயிரம் மந்திரங்கள் கூறி என்னை அழைக்க வேண்டாம். என்னை அப்பா என்று உரிமையோடு கூப்பிட்டு பார். உன் உள்ளத்தில் நான் வந்து அமர்ந்து இருப்பதை உனக்கு உணரச் செய்வேன். கந்தா என்று நீ கதறும்போது உன் கவலைகளை நான் நீக்கி வைப்பேன். முருகா என்று நீ அழைக்கும்போது உன் முன்னே வந்து ஏதாவது ஒரு சாயலில் நிற்பேன். அதை நீ கண்டிப்பாக உணர்ந்து செயல்படுவாய்.
என் பிள்ளையே, தைரியமாக இரு. என்னையே நம்பியிருக்கும் உன் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர்த்துவிடு. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். என் தங்கமே, அப்பா என் நிலைமை தெரிந்தும் ஏன் இன்னும் எனக்கு முழுமையாக உதவவில்லை என்று கேட்கிறாய். இந்த முருகன் உனக்கு வேண்டியதை உன் அருகில் இருந்து செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ புரிந்து கொள்ளாமல் என்மேல் கோபம் கொள்கிறாய். நீ கேட்பது உடனே கிடைக்க வேண்டும் என்று அடிக்கடி கேட்கிறாய். உனக்கு இதற்கு முன் சிலவற்றை நீ கேட்காமலே கொடுத்தேன். ஆனால் நீ அதன் அருமை புரியாமல் இழந்தாய். இப்போது என்னிடம் வந்து எதுவும் தரவில்லை என்று கேட்கிறாய். உனக்கு இப்போது நடக்கும் சோதனைகள் எல்லாம் இனி உனக்கு நான் தரவிருக்கும் வாழ்க்கையை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கே. இப்போதுதான் உனக்கு உன்னை விட்டு சென்ற அனைத்தின் அருமையும் புரிந்து கொண்டுள்ளாய். இனி நீ மனநிறைவுடன் நிதானமாக யோசித்து செயல்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது சத்தியம். என் பிள்ளையே, முன்னேற்றம் வேகமெடுக்கும்போது முடிவுகளை கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டியது அவசியம். எல்லாம் சரியாக செல்கிறது, நான் என்ன செய்தாலும் சரியாக இருக்கும் என்று அவசரமாக முடிவு எடுக்காமல் சரியாக செல்லும்போதும் நிதானமாக செயல்பட வேண்டும். உன்னை ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் நான் கொண்டு செல்வது உன் முன்னேற்றத்தை தடுக்க அல்ல, உன்னை வழி தவறாமல் காக்கதான் அதை செய்கிறேன். என் பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் அற்புதமான காலகட்டம். தடையாக தோன்றும் எதுவும் தடை இல்லை. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகும் அற்புதமான தருணம் வருகிறது. நீ எப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்கிறாயோ அப்படியே அதை தரக்கூடிய காலகட்டம். எதை நினைத்தும் வருந்தாதே. வரப்போகும் மகிழ்ச்சியை பற்றி மட்டும் நேர்மறை எண்ணங்களை உருவாக்கு. வாழ்வில் வரும் மகிழ்ச்சியான தருணங்களை வரவேற்கிறேன் என்று பதிவிடு.
ॐ சரவணபவாய நமஹ.